இருக்கும் பொழுதே எம் பள்ளியில் மாணவர்களுக்கு இயற்கை சம்பந்தமான சொற்பொழிவுகள் நடத்தினார். அவர் நம்மை விட்டு பிரிந்த பின்பும் தொடர்ந்தும் அவர் கற்றுக் கொடுத்த பாடங்களை எம் மாணவிகளுக்கு கற்றுக் கொடுத்து அதன் சார்பாக இன்று பூமி தாய் என்னும் தலைப்பில் எம் மாணவிகள் பேசப் போகிறார்கள். முதலில் தாருண்யா, எட்டாம் வகுப்பு மாணவி, பூமி தாய் என்னும் தலைப்பில் பேசுகிறார்.
சித்தம் நிறைந்தவளே, செம்மொழியாய் சிறந்தவளே, வள்ளுவனின் வாய்தனிலே முப்பாலாய் சித்தம் நிறைந்தவளே, செம்மொழியாய் சிறந்தவளே, வள்ளுவனின் வாய்தனிலே முப்பாலாய் பிறந்தவளே, மொழியென்னும் கருவறையில் முந்தி பிறந்தவளே, என் முத்தமிழே, உன்னை வணங்கி தொடங்குகிறேன். விண்ணிலிருந்து புறப்பட்ட மழைத்துளி மண்ணில் விழுந்து மரணிக்கும் முன் சிறு புல்லில் புதைந்து புலகாங்கிதம் அடைவது போல், மூங்கில் காடுக்குள் மூச்சு வாங்குவதற்காக தேங்கி நிற்கின்ற தென்றலை போல் எம்மை பிஞ்சு வயது முதலே பிரமிக்க வைத்த பெருந்தகையாம் தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட ஆசிரிய பெருமக்களுக்கும், இலக்கை நோக்கி எட்டி பறக்க காத்திருக்கும் என்னுடன் பயிலும் அன்புச்சால் மாணவ மாணவிகளுக்கும் என் அன்பு வணக்கம். பூமியே எங்கள் சாமி, பூமியே எங்கள் சாமி என்று உங்கள் பிள்ளைகள் சொல்வதற்கு காரணம் அறிவார்ந்த என் பெற்றோர்கள் கவனிக்க வேண்டும். இந்த மண்ணிலே இருக்கின்ற எல்லாவற்றையும் தந்தவள் நமது இயற்கை அன்னை பூமி தாய்தான். உங்கள் பிள்ளைகள் பேசிக்கொண்டுள்ள இந்த ஒளி வாங்கி, இந்த ஒளி பெருக்கி, மேடை, நாம் அணிந்திருக்கும் ஆடை, காலணி, பேனா, புத்தகம் எல்லாவற்றையும் தந்தவள் அவள்தான். விண்ணை உரசும் கட்டடம், அதற்கு கற்கள் தந்தவள் அவள்தான். அதற்கு சாந்து தந்தவள் அவள்தான். கம்பி தந்தவளும் அவள்தான். எல்லாம் தந்தவள் இந்த பூமி தாய்தான். விண்ணிலே பறக்கிறது வானூர்தி, அதற்கு உலோகங்களை தந்தவள் அவள்தான். வேகமாக ஓடுகிறது பேருந்து, அதற்கான உலோகங்களை தந்தவள் அவள்தான். பசிக்கு சோறு, தாகத்திற்கு நீர் எல்லாம் தந்தவள் இந்த பூமி தாய்தான். மணக்கும் மலர்கள், இனிக்கும் கனிகளும் தந்தவள் அவள்தான். நீ அணிகின்ற தங்கம், வைரம், மாணிக்கம், முத்து, பவளம், வைடூரியம் எல்லாவற்றையும் தந்தவள் அவள்தான். நீ வணங்குகிற கடவுள், கோயில், அதை கட்டுவதற்கு கற்கள் தந்தவள் அவள்தான். இப்போது தெரிகிறதா? நீ வணங்குகிற சாமியவே பிரசவித்தவள், படைத்தவள் இந்த பூமி தாய்தான்.
அவள் சிறு அதிர்ச்சியில் பிளந்தால் நீ கும்பிடுற சாமி குப்புற பூமிக்குள் தான் போகும், பூமிக்குள் தான் போகும். எனவே பூமியே எங்கள் சாமி. பூ நீ வழிபட ஒரு போ ஒரு கோடி சாமி உள்ளது. ஆனால் வாழ்வதற்கு உலகில் ஒரே ஒரு பூமி தான் உண்டு. அல்லாவை வணங்கலாம், இயேசுவை வணங்கலாம், ராமரை வணங்கலாம், சிவனை வணங்கலாம், கண்ணனை வணங்கலாம், எல்லோரையும் வணங்கலாம். நீ வழிபட ஒரு கோடி சாமி உள்ளது. ஆனால் வாழ்வதற்கு உலகில் ஒரே ஒரு பூமி தான் உண்டு. எனவே தான் சாமியிலும் மேலானவள் இந்த பூமி தாய். இந்த பூமியை காப்பது இந்த பூமியில் பிறந்த ஒவ்வொரு மகளின் கடமை. இந்த உலகில் எந்த உயிர்களாலும் இந்த பூமிக்கு ஆபத்து இல்லை. ஆனால் கடைசியாக வந்த சமூக மிருகம் இருக்கின்றதே, இந்த மனிதன் இருக்கின்றானே, ஒட்டுமொத்தமாக பூமிக்கு இயற்கை அன்னைக்கு இடையூறு. இவன்தான் பாலூட்டிய தாயின் மார்பை அரிக்கிற பாவியாக இருக்கிறவன். இவன்தான் இந்த பைத்தியக்காரன் தான். உலகில் எந்த நாட்டிலும் மணலை அள்ளி வித்தார்கள், மலையை அறுத்து வித்தார்கள், மணல் குவாரியாக ஆக்கினார்கள் என்று எந்த நாட்டிலும் செய்தி இல்லை. இவர்களால் தான் மலையை மணலை பணமாக காசாக பார்க்க முடியும். நன்றி.